ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாழைப்பழத்தை பற்றி தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கற்பூரவள்ளியில் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நீங்கள் எப்பயுமே கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை இனி மிஸ் பண்ணவே மாட்டீங்க. சரி, ஓகே வாங்க. ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம், சுகர் பேஷண்ட் எல்லாருமே வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, சுகர் அதிகரிக்கணும். ஆமாங்க, அது உண்மைதான். ஆனால் நேந்திரம் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், செவ்வாழை இது மட்டும் ரொம்ப கம்மியான அளவில் எப்பயோ ஒரு வாட்டி சுகர் பேஷண்ட் எடுத்துக்கலாம். மற்ற வாழைப்பழம் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது தான். ஜென்ரலாக பார்த்தோம் அப்படின்னா வாழைப்பழம்னாலே வெயிட் போடக்கூடியது. ஒரு வாழைப்பழம் தினசரி நம்ம எடுத்துக்கிட்டாலே நம்ம பாடியில் நல்லா வெயிட் போடும் அப்படின்னு சொல்லுவோம். வாழைப்பழத்தில் ஜென்ரலாக இருக்க விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா vitamin A, vitamin C, vitamin B6, potassium, magnesium and then fibre content, நார்ச்சத்துன்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் நிறைய அடங்கியிருக்கு. ஆனால் கற்பூரவள்ளி வாழைப்பழம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். வெயிட் போடும்னு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது வெயிட்டை குறைக்க தான் செய்யுது. நார்மல் வாழைப்பழத்தில் இருக்க மாதிரியே விட்டமின் ஏ, B6, C, அது மட்டும் இல்லாமல் கால்சியமும் அதிகமாக இருக்குது. பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால இது எலும்புகளுக்கு, தசைகளுக்கு ரொம்பவே நன்மை பயக்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. பெண்கள் தாராளமாக இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்டை தவிர்த்து மற்றவங்க எல்லாருமே கற்பூரவள்ளி வாழைப்பழத்தை தாராளமாக சாப்பிடலாம். இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழத்துக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. அதுதான் தேன் வாழைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதனுடைய தோல் கருப்பாக இருந்தாலும் கூட அதனுடைய பழமுடைய சுவை மாறவே மாறாது. தன்மை இனிப்பு சுவை அப்படியே தான் இருக்கும். ஸோ பிளாக்காக தோல் இருந்தாலும் கூட நீங்கள் தாராளமாக அந்த பழத்தை சாப்பிடலாம். அதே மாதிரி செரோட்டோனின், நார் எபினோஃப்ரின் அப்படின்ற விஷயம் இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழத்தில் இருக்கிறதுனால இது எலும்புகளுக்கு மட்டும் கிடையாது, ஸ்கின் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு, நம்மளுடைய ஸ்கின்ல ஏதாவது புண் அடிபட்டு புண் இருந்துச்சுன்னா அது கூட ஈஸியாக ஆறிடும் இந்த கற்பூரவள்ளி வாழைப்பழம் சாப்பிட்றதுனால. அதே மாதிரி ரத்த விருத்திக்கும் இது ரொம்பவே துணையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாடி ஹீட்னால கண்கள் எல்லாம் சூடாகுது பாருங்க, அந்த மாதிரி இருக்க நேரத்தில் நம்ம கற்பூரவள்ளி வாழைப்பழம் சாப்பிட்டோம்னா கண்களுக்கும் ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்குது. ஸோ இனி வாழைப்பழம் வாங்கினா ஒரே மாதிரி வாழைப்பழம் வாங்கி சாப்பிடாம அப்பப்போ கற்பூரவள்ளி வாழைப்பழத்தையும் வாங்கி சாப்பிடுங்க. இதில் இவ்வளோ நன்மைகள் இருக்குது. ஸோ யாரும் மிஸ் பண்ணாதீங்க. உணவில் கற்பூரவள்ளி வாழைப்பழத்தையும் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த வீடியோவில் அடுத்த தகவல்களோடு சந்திக்கலாம். Subscribe பண்ணாதவங்க மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. பாய்.